அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம நம்ம சேனல்ல சிவ மகாபுராணத்தை தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். அந்த வரிசையில நேத்தி தொடர்ச்சியை பார்க்கலாம். நேத்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி தேவி கிட்ட நாரதர் சொல்றாரு, சிவபெருமானை அடையணும்னா அதுக்கு ஒரே வழி தவம் செய்யறதா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இன்னைக்கு அதன் தொடர்ச்சியை பார்க்கலாம். பார்வதி தேவியும் தவம் செய்ய ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிறது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த தம் அப்பா கிட்ட நான் எப்படி சொல்றது, ஒரு பொண்ணு அப்பா கிட்ட சொல்லணும்னா கொஞ்சம் வெட்கம் இருக்கும் இல்லையா? அதனால தன்னுடைய தோழிகளை அழைச்சி அவங்க அப்பா கிட்ட சொல்ல சொல்றாங்க. தோழிகள் எல்லாரும் போய் அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலை அரசரே, உங்கள் அருமை செல்வி பார்வதியின் வார்த்தையை சொல்கிறோம். நீங்கள் அதை கேட்டு சம்மதிக்க வேண்டும். அதாவது பார்வதி தேவி தன் தேகத்திற்கும் சௌந்தரியத்திற்கும் உமது குல குலத்திற்கும் அனுகூலம் செய்ய விரும்பி சிவபெருமானை குறித்து தவம் செய்வதே அவரே தவம் செய்து அவரையே தன் காதற் கணவனாக வரித்து திருமணம் புரிந்து கொள்ள விரும்புகிறார். தவம் பண்ணி அவரையே தன் காதல் கணவனாக கல்யாணம் பண்ணிக்க விரும்புறாங்க அப்படின்னு போய் சொல்றாங்க. அதற்கு தாங்கள் அனுமதி வழங்க வேண்டும் என்று எடுத்துரைத்தார்கள். இதுக்கு நீங்க பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தோழிகள் எல்லாருமே போய் பர்வதராஜன் பார்வதியின் தோழிகள் இருவர் கூறியதை கேட்டு, பெண்களே, நீங்கள் சொல்லிய விஷயத்திற்கு நான் சம்மதிக்கிறேன். ஆனால் அவளது தாயான மேனையும் இதற்கு சம்மதிக்க வேண்டும். அப்பா சம்மதிச்சா போதாது, அம்மாவும் சம்மதிக்கணும் இல்லையா? சம்மதிக்க வேண்டுமே. அப்படி மேனையும் சம்மதித்து பார்வதி தவம் செய்வானானால் அதை விட உத்தமமானது வேறொன்றும் இராது. அதனால் என்னுடைய குல சா சாபல்யம் அடையும் என்பதில் ஐயமில்லை என்று சொல்லி அவர்கள் இருவரையும் தன் மனைவியான மேனையிடம் அனுப்பி அனுப்பி வைக்கிறார். நான் மட்டும் சம்மதம் சொன்னா பத்தாது, அவளுடைய அம்மாவான மேனையும் சம்மதிக்கணும். அப்படி சம்மதிச்சா நம்முடைய குலத்துக்கு இதை விட ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த தோழிகளை அப்படியே அவங்க அம்மா கிட்ட அனுப்பி வைக்கிறாங்க பர்வதராஜன். தோழிகள் இருவரும் மேனையின் அந்த புறத்திற்கு சென்று அவளை பார், தாயே, உங்கள் மகள் பார்வதி காட்டிற்கு சென்று தவம் செய்ய விருப்பம் கொண்டுள்ளார். தந்தையின் அனுமதி பெற்று உடனே உங்களுடைய அனுமதியும் பெற்று வருமாறு சொன்னார். உங்கள் அனுமதி கிடைத்தால் இப்பொழுதே அவள் இங்கிருந்து தவம் செய்ய சென்று விடுவார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பதிவிரதையான பார்வதி தன் உருவத்திற்கு பயன் செய்ய ஆவலுற்று விட்டார். ஆகவே அனுமதி அளியுங்கள் என்று கெஞ்சினார்கள். இதை கேட்ட மேனை அதிர்ச்சியுற்றார். அம்மாவாச்சே, எப்படி தன்னுடைய பொண்ணை காட்டுக்கு தவம் செய்ய அனுப்புவாங்க? அதுக்கு மேனை என்ன சொல்றாங்க, மகள் பார்வதி அழைத்து வர உத்தரவிட்டார். பார்வதி, நீ ஏன் துயரப்பட வேண்டும்? முற்பிறவில் செய்த நற்பயனாய் நீ இங்கு வந்து பிறந்தாய். இங்கு உனக்கு என்ன குறைவு? நீ தவம் செய்வதற்கு ஏன் போக வேண்டும்? அப்படி எங்கதான் போக போகிறாய்? இங்கு தேவர்கள் இல்லையா? தீர்த்தங்கள் இல்லையா? உன் தந்தையின் மாளிகையிலே நீ தவம் செய்யலாமே.
அப்படி செய்தால் நல்ல திவ்ய சக்தி உண்டாகுமே. நீ முன்பு ஒரு முறை சிவபெருமானுக்கு பணிவிடைகள் செய்த போது என்ன காரியத்தை சாதித்தாய்? இனி எந்த காரியத்தை சாதிக்கப் போகிறாய்? உன் மேனியோ மோகலமானது, உன் உடலோ மென்மையானது, ஆனால் தவமோ மிகவும் கடுமையானது. ஆகையால் உனக்கு தகுந்ததல்ல. ஆயினும் அந்த தவத்தை இங்கிருந்து செய்தால் என்ன என்று சொல்லி மேனை தடுத்தாள். அம்மாவாச்சே, அவங்க காட்டுக்கு போய் தவம் பண்ணா பொண்ணுக்கு என்ன ஆகுமோன்ற பதட்டத்துல நீ காட்டுக்கு போய் தவம் பண்ண வேணாம், நீ இங்கிருந்து தவம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மேனை வந்து சொல்றாங்க. என்ன சொல்லியும் பார்வதி தன் தாய் மேனையின் பேச்சை கேட்காமலே சிவபெருமானை பற்றி நினைத்து கொண்டிருந்தாள். மேனை வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க. பட் அதை அவங்க கவனிக்காம அவங்களுடைய சிந்தனை முழுக்க சிவபெருமான் மேலேயே இருந்தது. பார்வதியின் ஏக்கத்தையும் துக்கத்தையும் மேனை புரிந்து கொண்டதும் அவள் நிலையை கண்டு சகிக்காதவளாய் தவம் செய்ய செல்ல அனுமதித்தாள். இப்படி எந்த சிந்தனையும் இல்லாமல் பார்வதி தேவி நிக்கிறத பார்த்து மன வருத்தத்தோட சரிம்மா நீ போய் தவம் செய்யின்னு சொல்லிட்டு இவங்களும் மன கஷ்டத்தோட தான் பார்வதியை தவம் பண்ண காட்டுக்கு அனுப்புறாங்க. உடனே பார்வதி மிகவும் அகமகிழ்ந்து தாய் தந்தை இருவரையும் வணங்கி விடைபெற்று தன் தோழி இருவரையும் தன்னை பின்தொடர்ந்து வர தவ செயலை மேற்கொண்டாள். அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு பார்வதி தேவி தன் தோழியும் அழைச்சிக்கிட்டு காட்டுக்கு தவம் பண்ண போயிடுறாங்க. தன் உன்னதமான ஆடை ஆபரணங்களையும் விலக்கிவிட்டு மர உரியும் மௌஞ்சியுமே தரித்து கொண்டு இமயமலையில் புனிதமான நதிகள் பெறும் ஒரு சிகரத்தை அடைந்தாள். அவங்களுடைய ஆடை ஆபரணங்கள்லாம் கழட்டிட்டு தவம் செய்ய ஏத்த உடை அது என்னன்னு உங்களுக்கு தெரியும், காவி உடையை அணிந்து கொண்டு நிறைய நதிகள் ஓடுற ஒரு மலை பகுதியை பார்த்து இவங்க தவம் மேற்கொள்ள இங்கேருந்து செல்றாங்க, இங்கேருந்து புறப்படுறாங்க. சாரி. அங்கு பார்வதி தேவி தவக்கோலத்தில் அமர்ந்தாள். கௌஸ் கௌரி சிகரம் என்ற பெயருடன் வழங்கலாயிற்று. அங்கு மரங்களும் செடிகளும் கொடிகளும் மலர்களோடு கனிகளோடும் செழித்து கொழிந்தன. அவங்க அவங்க தவம் பண்ண உட்கார்ந்த இடம் கௌரி சிகரம் என்ற பெயருடன் இப்பவும் அழைக்கப்படுது. அங்கே நிறைய மழ மரங்கள், நிறைய பூக்கள், நிறைய பழங்கள், நிறைய நதிகள் அந்த மலையில நிறையவே இருக்கு. பார்வதி தேவி பூமியை சுத்தம் செய்து மாமுனிவர்களாலும் செய்ய முடியாத கடுமையான தவத்தை செய்ய துவங்கி உடற்பற்று என்பதே சிறிதும் இல்லாமல் சூரியனிடத்தில் பார்வையை பதித்து மேலான தவம் செய்தாள். கிருஷம் ருது காலத்தில் பஞ்சாக்கினி மத்தியிலும், வருஷ ருது காலத்தில் பூமியிலும், குளிர்காலத்தில் தண்ணீரின் மத்தியிலும் இருந்து கடும் தவம் செய்து கொண்டே மரங்களை நட்டாள். அதாவது வெய்ய காலம் வந்தா வெயில்ல, குளிர்காலம் வந்தா இன்னும் கடுமையான குளிர்ல தண்ணியில, இந்த மாதிரி அந்தந்த சூழ்நிலையிலும் எது எது நம்மளால தாங்கிக்க முடியாதோ அந்த இடத்துல தான் நின்று இவங்க ரொம்ப கடுமையா தவம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதோட மரங்களையும் நட்டுட்டே இருக்காங்க.
அதோடு அந்த கௌரி சிகரத்தில் நாள்தோறும் மரங்களுக்கு தண்ணீர் வார்த்து காப்பாற்றியும் அதீத பூஜையும் செய்து வந்தாள். அந்த மரங்களை நட்டதோடு இல்லாம அதுக்கு தண்ணியும் ஊத்தியும் அது கூடவே பூஜையும் பண்ணிக்கின்னு தவமும் செஞ்சுட்டு வந்தாங்க. பனிக்காலத்தில் குளிராட்டும் வாடை காற்றுக்கும் மழைக்காலத்தில் மழைக்கும் எக்காலத்தில் பசிக்கும் பயத்துக்கும் அஞ்சாமல் மாமுனிவர்கள் செய்ய முடியாத மாபெரும் தவத்தை மகா கடுமையாக செய்து வந்தாள். அதாவது பனிக்காலத்துல குளிராடும் வாடை காற்றுக்கும் மழைக்காலத்தில் மழைக்கும் எக்காலத்திலும் பசிக்கும் பயத்துக்கும் அஞ்சாமல் மாமுனிவர்கள் செய்ய முடியாத மாபெரும் தவத்தை மகா கடுமையாக செய்து வந்தாள். நம்ம ஒரு நாளைக்கு விரதம் இருக்குன்னாவே நம்மளால முடியல, இவங்க எவ்வளோ பெரிய தவத்தை செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க. அவளது தவத்தை கண்ட அருந்தவ முனிவர்களும் வியந்து பிரமித்தார்கள். நம்மளாலே செய்ய முடியாத அளவுக்கு பார்வதி தேவி தவம் பண்றாங்கன்றதை பார்த்து முனிவர்கள் எல்லாமே அப்படியே பிரமிச்சு போயிடுறாங்க. பார்வதி தேவி தவம் செய்து பார்வதி தேவி தவம் செய்து வந்த ஆசிரமத்திற்கு அருகே இருந்த சிங்கம், புலி, மான், பசு முதலிய மிருகங்கள் இயற்கை பகையின்றி ஒன்றோடு ஒன்று அன்பு கொண்டு வாழ்ந்தன. அவங்க தவம் பண்ணும்போது அந்த காட்டுல இருந்த அந்த அந்த பகுதியில அவங்க பக்கத்துல இருந்த மான், முயல், சிங்கம், புலி இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு சாப்பிட்டுக்காம அடிச்சுக்காம அன்பு பாராட்டி அமைதியா அழகா விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு பூந்தோட்டம், அருவி, பழம், மரம், செடி, கொடி, விலங்குகள் எல்லாம் வந்து அன்போட ஒன்றோட ஒன்றா பழகிட்டு இருக்காங்க. விதவிதமான புற்பூண்டுகள் அவளது ஆசிரமத்தை சுற்றிலும் செழித்து வளர்ந்தன. நறுமண மலர்கள் பூத்து குலுங்கின. இவ்விதம் பார்வதி தவம் செய்த அந்த கௌரி சிகரம் கைலாசத்திற்கு சமமாக விளங்கியது. இப்படி இவங்க தவம் செஞ்சு வந்த அந்த சிகரம், கௌரி சிகரம் வந்து கைலாயத்திற்கு சமமான ஒரு பெயரை பெற்றிருக்கு. இவ்வாறு பார்வதி தேவி அருந்தவம் செய்யும் போது தேவர்களும் மகரிஷிகளும் பார்வதி தேவியின் தவத்தை பார்த்து அத்தவத்தின் தேஜஸால் வியாபாரிக்க பெற்றவர்களால் சிவபெருமான் வீற்றிருக்கும் திருக்கைலாயத்திற்கு சென்று சிவபெருமானை வணங்கி வழிபட்டு, கைலாசநாதனே, நீரே ஸ்வயம்பு, நீரே சங்கரர், நீர் மேலான கருணை உள்ளவர், உலகங்களை தகனம் செய்யக்கூடியதாகவும் மிகவும் பயங்கரமானதாகவும் தேவர், முனிவர், தானவர் முதலானவர்களாலும் கூட செய்ய முடியாத பெருந்தவத்தை பார்வதி தேவி ஏற்றி வருகிறார். கருணாநிதியே, தயவு செய்து பார்வதி தேவியின் தவத்திற்கு இறங்கி எங்களது காரியத்தை நிறைவேற்றி அருள வேண்டும் என்று இறைஞ்சினார்கள். பார்வதி தேவி செய்யற கடுமையான தவத்தை பார்த்த முனிவர்களும் தேவர்களும் நேரா போய் கைலாசநாதரான சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க. அவங்க ரொம்ப கடுமையான தவம் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த தவத்துக்கு நீங்க வந்து இறங்கி போய் எங்களுடைய ஆசையை நீங்க தான் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவ்விதம் கூறிய தேவர்களையும் நாரதரையும் சிவபெருமான் கடைக்கண்ணால் பார்த்துவிட்டு புன்னகை செய்து, தேவர்களே, உங்களை போன்றவர்களாலும் காண முடியாத நான் மலையரசன் மகளான பார்வதி செய்யும் தவத்திற்கு மனமகிழ்ந்து அவளுக்கு தரிசனம் கொடுத்து அவளையே திருமணம் செய்து கொள்ளப் போவது நிச்சயமாகும். இந்த விஷயத்தில் உங்களுக்கு யோசனை வேண்டாம். உங்கள் காரியம் கைகூடும். ஆகவே உங்கள் இருப்பிடங்களுக்கு திரும்பி போகலாம் என்று கூறி அவர்களுக்கு விடை கொடுத்து வழி அனுப்பினார். அதன் பிறகு சிவபெருமான் ஜடைமுடி தரித்த ஒரு கிழபரனாக வேடம் பூண்டு பார்வதி தேவி தவம் செய்து கொண்டிருந்த ஆசிரமத்தை அடைந்தார். அவ்வாறு வந்த வேதியரை கண்டதும் பார்வதி தேவி பெரும் மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்று உபசரித்து வழிபட்டாள். அவ்வனத்தில் உள்ள சுவையான பழங்களெல்லாம் பறித்து கொண்டு வந்து அந்த வேதியருக்கு கொடுத்து உபசரிக்கிறாங்க. அவரும் வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த பழத்தெல்லாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாரு. அவர் உறங்க நீ உறங் உறக்கம் நீங்கி எழுந்ததும் பார்வதி தேவி அவரை மேலும் உபசரித்து அவரை நோக்கி, நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள் என்று கேட்டார். அவர் தூங்கி எழுந்துச்சு வந்தோடனே பார்வதி தேவி நீங்க எங்கிருந்து வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. வேதியர் வடிவில் வந்திருந்த சிவபெருமான் தன் விருந்தாக்களை ஒவ்வொருவாறு சொல்லி தன் மெய் வடிவை காட்டாமல் தான் கொண்ட வேடத்திற்கேற்ற கபட வார்த்தைகளை பேசினார். உடனே சிவபெருமான் தன்னுடைய உண்மையான உருவத்தை காட்டாம தன்னுடைய விருப்பத்தை ஒன்று ஒன்னா சொல்ல ஆரம்பிச்சார். ஸோ இவருடைய திருவிளையாடல் இங்க ஆரம்பிச்சது. ஏ தேவி, இந்த தீர்த்தம், பலம், உன் தவம் ஆகிய யாவும் எப்பொழுதும் பரிபூரணமாகவே இருக்க வேண்டும். நான் கேட்கும் சில கேள்விகளுக்கு நீ பதில் சொல்ல வேண்டும். நீ என்ன காரணத்திற்காக தவம் செய்கிறாய்? எல்லா பூஜைகளையும் பூரணமாக செய்வதை பார்த்தே நம் இருவருக்கும் சிநேகம் உண்டாயிற்று. உன் அந்தரங்க விஷயம் எதுவாயினும் என்னிடம் பேதம் பாராட்டாமல் சொல்ல வேண்டுகிறேன். உன்னிடத்தில் தவத்தாலும் எல்லா விதமான பயன்களும் நிறைந்திருக்க நிறைந்திருக்கின்றனவே. இந்த தவத்தை கணவனை அடைய வேண்டும் என்று விரும்பி செய்வதாக இருந்தால் இத்தவத்தை இதோடு நிறுத்திக்கொள். இவரு ஆரம்பிச்சிடுறாரு. நீங்க என்ன காரியத்துக்காக தவம் பண்றீங்க? உங்களுடைய தவம் வந்து ரொம்ப முழுமையா இருக்கு. இந்த தவம் நீங்க கணவரை அடையறதுக்காக நீங்க முயற்சி பண்ணா இதோட நிறுத்திடுங்க. ரத்தினமானது தன்னை கொள்வோனை தேடி செல்வதில்லை. ஆயினும் ரத்தினத்தை கொள்வோன் தானே வந்து அதனை கிரகித்துக் கொள்வான். உன்னுடைய சௌந்தரியம் எல்லாம் தவம் செய்வதனால் வீணாகின்றன. உன் அழகான ஆடை ஆபரண அலங்காரங்கள் எல்லாம் உதறிவிட்டு தோல் மர உரி போன்றவைகளை ஏன் அணிந்திருக்கிறாய்? அதற்கு காரணம் சொன்னால் அதை கேட்டு நானும் மகிழ்வேன் என்றார். வேதிய வேடதாரி கேட்ட கேள்விகளுக்கு பார்வதி தேவி தானே விடை சொல்ல வெட்கப்பட்டு விலகி சென்று தன் தோழிகள் ஒருத்தியை அனுப்பி அவள் மூலம் எல்லா விஷயங்களும் அவருக்கு தெரிவித்தார். சிவபெருமான் விளையாட்ட ஆரம்பிச்சிடுறாரு. உன்னுடைய அழகு ஆபரணங்கள்லாம் கழிச்சிட்டு இந்த மர உரி, அதாவது காவி உடை அணிஞ்சிக்கிட்டு நீ வந்து இப்படி தவம் செய்ய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. ஸோ இதை சொல்ல வெட்கப்பட்டுட்ட பார்வதி தேவி தன் தோழிகள் மூலம் இதை வந்து அந்த வேதியருக்கு சொல்றதுக்கு அனுப்புகிறாங்க. இதோட இந்த கதை முடியுது. இதன் தொடர்ச்சியை நாளைக்கு நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. நன்றி, வணக்கம்.